மூலமா நான் உங்களோட நான் படித்த முக்கியமான சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்கள், புத்தகங்கள், கோர்சஸ், நாலேஜ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்கும் நான் ஷேர் பண்ண புத்தகங்கள், தகவல்கள்லையும் இனிமேல் நான் ஷேர் பண்ண போகிறதுலையும் one of the most important அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்த சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் ஹோல் ஹார்ட்டடாக பிலீவ் பண்ணுற ஒரு விஷயத்த உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். பேசா பொருளை பேச போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும்னு தான் ஆசை இருக்கு. அதாவது ஒரு கோபம் இல்லாம, எரிச்சல் இல்லாம, நம்மளை சுத்தி இருக்கிற உறவினர்கள், நண்பர்களோட ஒரு சுமூகமான உறவு நிலையை பேணி, நல்லா தூங்கி எழுந்திருச்சு, மனப்பதட்டம் இல்லாம, பயம் இல்லாம, கான்ஃபிடென்ட்டா விஷயங்களை ஃபேஸ் பண்ணி, நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்களை சொசைட்டிக்கு பண்ணி, நம்மளும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக, காமா, ஹாப்பியாக நம்ம குழந்தைங்களோட, நம்மளோட லைஃப் பார்ட்னர்ஸோட நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாழணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம உடம்புல எந்த பெயினும் இருக்கக்கூடாது, நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ என்னைக்கு நம்ம கோவமாக எரிச்சலாக இருக்கோமோ அன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியாகவே இல்லை. ஸோ நம்ம கோவத்தையும் எரிச்சலையும் மற்றவர்கள்ட்ட காமிச்சிட்டே இருப்போம். அவங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணால் கூட நம்ம எரிச்சல் படுறோம் அப்படின்னா அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறத விடுங்க, அந்த நாள்ல நாம முதல்ல ஹாப்பியாவே ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இந்த கோபம், எரிச்சல், மனப்பதட்டம், பயம், மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, இதெல்லாம் யாரையாவது பாதிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளதான் ரொம்ப பாதிக்குது. ஸோ அதனால நம்ம இதுல இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறோம். நான் கோவப்படாம இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், நான் எரிச்சலாகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. ஏதோ ஒரு அன்எக்ஸ்பிளைனபிள் பெயின் மனசுக்குள்ள இருக்கு. சில சமயம் அது உடம்புக்குள்ளேயும் இருக்கு. சில சமயம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாம ஒரு முதுகு வலி இருக்கும், கால் வலி இருக்கும், மைக்ரைன் தலைவலி இருக்கும். டாக்டர்கிட்ட போனா பிசிக்கலா எந்த ப்ராப்ளமே அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. So unexplainable physical pain and mental pain. இந்த பெயின்லேருந்து வெளியில வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஸோ இந்த பெயின் நம்மளுக்கு ஏன் ஏற்படுது, இதுலேருந்து நாம் எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிற விஷயங்களை தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ மெயினாக பாடி கீப்ஸ் the score அப்படின்னு ஒரு புக்கு, டாக்டர் வேண்டர் கால்க் அப்படிங்கிற ஒரு சைக்காட்ரிஸ்டோட ரீசர்ச் எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ண ஒரு புக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி, அந்த ரிசர்ச்சை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோவை நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய இந்த அன்எக்ஸ்பிளைனபிள், விவரிக்க முடியாத ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் பெயினுக்கு காரணம் நம்மளோட ஏ ஸ்கோர் அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன. ஏ ஸ்கோர்னா என்ன அப்படின்னா ACE, adverse childhood experiences. நம்மளோட குழந்தை பருவத்தில் நடந்த விரும்பத்தகாத அல்லது மோசமான அனுபவங்கள். அந்த அனுபவங்களை நம்ம மாற்ற முடியாது, ஆனால் அதை ரீரைட் பண்ண முடியும். அது ஒரு குட் நியூஸ். ஸோ அந்த அனுபவங்களுடைய பதிவுகளும் அதனால நம்ம உடல்லையும் மனத்திலையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களின் காரணமாக தான் நம்மளுக்கு இந்த அன்எக்ஸ்பிளைனபிள், நான் ஒரு லிஸ்ட் பண்ண இல்லையா, அந்த சிம்டம்ஸ் நம்மளுக்கு ஏற்படுது. இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், ஒருத்தருக்கு இருக்கும் ஒருத்தருக்கு இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு இல்லவே இல்லை அப்படின்னா you are the luckiest person. So அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா நீங்கள் தான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த சமூகத்துக்கான ஒரு ரிசர்வ் பர்சன் சொல்லலாம். அல்லது உங்களுக்கு ஏ ஸ்கோர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போ இந்த வீடியோ பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிறதுக்கும், உங்களுடைய மனதை நீங்கள் மாற்றி அமைக்கிறதுக்கும், உங்கள் பிரெயினை ரீவயர் பண்ணுறதுக்கும் இதில் நான் ஷேர் பண்ண போகிற தகவல்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த ஏ ஸ்கோருங்கிறது என்னென்னா, இதில் 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த 10 கொஸ்டினையும் ஒரிஜினலி இன் இங்கிலீஷ், அதை நான் வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு படித்து காட்ட போகிறேன். அந்த 10 கேள்வியும் நீங்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் மார்க் போட்டுகிட்டே வாங்க. ஸோ உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க, உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கலைன்னா 0 மார்க் கொடுத்துக்கோங்க. ஸோ கடைசியாக 10 கொஸ்டினும் முடிஞ்சதுக்கப்புறம் 10 அவுட் ஆஃப் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த மார்க்கை வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவித அன்எக்ஸ்பிளைனபிள், விவரிக்க முடியாத குழப்பங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த குழப்பங்களை எப்படி நீங்கள் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிலும் கிடைக்கும். ஸோ இந்த மெசேஜ் உங்களுக்கு பயனளிச்சுது, உங்களை மாதிரி இன்னும் பல பேருக்கு பயனளிச்சுது அப்படின்னா அது மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ஸோ அதனால தான் நான் இதை வந்து ஒரு one of the most important messages that I want to convey to the society அப்படின்னு சொன்னேன். இப்போ நாம் ஏ ஸ்கோர் அசஸ்மெண்ட்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கேள்விகள் தான் உங்களோட ஏ ஸ்கோரை அசஸ் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு 5 கொஸ்டின்ஸ். ஸோ நான் ஒவ்வொரு கேள்வியும் கேட்க போகிறேன். இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி, அதாவது உங்களோட குழந்தை பருவத்தில் இந்த விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்து உங்களுக்கு நீங்களே மார்க் போட்டுக்கோங்க. அதாவது உங்களுக்கு நீங்கள் மார்க் போடல, உங்களோட குழந்தை பருவத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் மார்க் போடுறீங்க. இதில் உங்களோட சரி உங்களோட தப்புன்னு எதுவும் இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் அதை பர்சனலாக எடுத்துக்காதீங்க, நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. நீங்கள் எந்த தப்பும் பண்ணல. நீங்கள் குழந்தையா இருந்தப்போ நடந்த விஷயங்களுக்கு நீங்கள் பொறுப்பே இல்லை. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இந்த கொஸ்டினுக்கு ஜென்யூனாக நீங்கள் யாருக்கும் சொல்ல தேவையில்லை, யாரோடையும் ஷேர் பண்ண தேவையில்லை. உங்கள் மனசுக்குள்ளே கூட மார்க் போட்டுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு கேள்வியாக படிக்கலாம். இல்லை நீங்களே இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கேள்வியாக படித்து மார்க் போட்டுக்கோங்க. முதல் கேள்வி, உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் இருந்த உங்கள் பெற்றவர்கள் அல்லது பெரியவர்கள் உங்களை அடிக்கடி மனம் நோகும்படியாக, அவமானப்படும்படியாக, அதாவது நீ ஒரு உதவாக்குற, நீ லாய்க்கே இல்லை, நீ ஏன் தான் இங்கே வந்து பிறந்தியோ, உன்னால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம், நீ மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா என் வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும், அந்த மாதிரி மனம் நோகும்படியாக உங்களுடைய அந்த எக்ஸிஸ்டன்ஸையே கேள்வி கேட்கும்படியான, நீங்களே ஐயோ நம்ம அவ்வளோ மோசமான ஆளா அப்படின்னு நினச்சி வருத்தப்படுற அளவுக்கான கேள்விகளையோ அல்லது விஷயங்களையோ உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் 2, உங்களுடைய 18 வயசுக்கு முன்னாடி குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் அடிக்கடி உங்களை அடிக்கிறது, சூடு போடுறது, உங்களுக்கு காயம் ஏற்படும்படியாக உங்களை தாக்குறது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணியிருக்கட்டும், அது இப்போ மேட்டர் இல்லை. அவங்க பண்ணியிருக்காங்களாங்கிறத மட்டும்தான் நீங்கள் அசஸ் பண்ணுறீங்க. ஸோ உங்களை பிடிச்சி தள்ளுறது, இழுத்து விடுறது, இல்லை ஏதாவது பொருளை எடுத்து உங்கள் மேலே எரியறது, உங்களுக்கு தழும்புகள் இல்லைன்னா காயம் ஏற்படும்படியாக உங்களை தாக்குறது, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருந்தா ஒரு மார்க், பண்ணலைன்னா 0 மார்க். எகெயின் நீங்கள் என்ன பண்ணதுனால அவங்க இதை பண்ணாங்கங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க இதை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த கேள்வியோட ஃபோக்கஸ். Now question number 3, உங்களை விட 5 வயசு மூத்த யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட எப்போவாவது தவறான தொடுதல்களை செஞ்சுருக்காங்களா? உங்ககிட்ட உங்களை தூண்டிவிட்டோ அல்லது வலுக்கட்டாயமாகவோ உங்களிடத்துல தவறான உடல் உறவு கொள்ள முயற்சித்திருக்கிறார்களா அல்லது கொண்டிருக்கிறார்களா? உங்களை அவங்க தூண்டி விட்டிருந்தாலும் சரி, நீங்கள் விருப்பப்பட்டு போகிறதா நீங்கள் அந்த நேரத்தில் நினச்சிருந்தாலும் சரி, அல்லது அவங்க உங்களை வலுக்கட்டாயப்படுத்தியிருந்தாலும் சரி, ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. கொஸ்டின் நம்பர் 4,
Main door open.
நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்குமே நம்மளை பிடிக்கல, நம்மளை யாருமே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நேசிக்கலை, நம்மளை இந்த வீடு கொண்டாடலை, நம்ம குடும்பம் நம்மளை ஒரு முக்கியமான நபராக கருதலை அப்படின்னு நீங்கள் எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களை மரியாதையோடு நடத்தலை அப்படின்னு உணர்ந்திருக்கீங்களா?
Main door open.
அப்படி நடந்திருந்தால் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா 0. கொஸ்டின் நம்பர் 5, 18 வயசுக்கு முன்னாடி உங்களோட லைஃப்பில் எப்பயாவது ஒரு நாளாவது உங்களுக்கு தேவையான உணவு, உடை, பாதுகாப்பு அல்லது அன்பாக உங்களை கவனிக்கக்கூடிய பராமரிப்பாளர் இல்லாமல் ஒரு பயத்தோட வாழ்ந்திருக்கீங்களா? அல்லது உங்கள் பெற்றோர்களில் ஒருத்தரோ 2 பேருமோ மது பழக்கம் இல்லை வேறு ஏதாவது ஒரு விதமான அப்சஷன், வேறு எது வேணால் இருக்கலாம், அவங்களுடைய தவறான உறவு, மது பழக்கம், ட்ரக்ஸு, அல்லது திடீர்னு கோவப்படுறது, கோவப்பட்டுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போடுறது, என்ன காரணம் வேணா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய பராமரிப்பாளர், உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் சரியான உணவு, பாதுகாப்பு, உடை இதை கொடுக்காம, கவனிக்காம, மருத்துவ உதவி கொடுக்காம இருந்திருக்காங்களா? அப்படி இருந்ததா நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இருந்தால் அதுக்கு ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா 0 மார்க். கொஸ்டின் நம்பர் 6, உங்கள் பெற்றோர்கள் விவாகரத்து பெற்றவர்களாகவோ அல்லது பிரிந்து வாழ்ந்தவர்களாகவோ இருந்தார்களா? டிவோர்ஸ்ட் ஆர் செப்பரேட்டட் பேரண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தாங்களா? என்ன வேணால் ரீசன் இருக்கட்டும், அவங்க இருந்தாங்களா? இருந்தால் ஒரு மார்க், இல்லைன்னா 0 மார்க். நான் கேட்குறது உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி. அதே மாதிரி உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி உங்களோட பெற்றோர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி தள்ளிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை இல்லாமல் நடத்திக்கிறது, அந்த மாதிரி பண்ணதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முக்கியமாக உங்களோட தாயார் மரியாதை இல்லாமல் நடத்தப்பட்டதையும், ஃபிசிக்கலாக தாக்கப்பட்டதையும், இன்னொருத்தர்கிட்ட இருந்து அடி வாங்கினதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அல்லது உங்கள் பெற்றோர்களில் ஒருத்தர் உயிர் ஆபத்தில் நின்ற தருணங்களை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா 1 மார்க் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா 0 மார்க். கொஸ்டின் நம்பர் 8, உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி குடிப்பழக்கம் அல்லது போதை பழக்கம் உள்ள ஏதாவது ஒரு நபரோட ஒரே வீட்டில் வசிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருக்கீங்களா? இருந்திருந்தீங்கன்னா ஒரு மார்க்.
கொஸ்டின் நம்பர் 9, உங்கள் வீட்டில் இந்த மனச்சோர்வு நோய்கள், டிப்ரெஷன், அடிக்கடி கோவப்படுறது, கத்துறது, வீட்டை விட்டு ஓடி போகிறது, அன்ஸ்டேபிளாக இருக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு பர்சனாலிட்டி டிஸார்டர் இருக்கக்கூடிய ஆட்களோ அல்லது தற்கொலை முயற்சி பண்ணிக்கக்கூடிய ஆட்களோ இருந்தாங்களா? தன்னைத்தானே ஹர்ட் பண்ணிக்கிறது, கையை கிழிச்சிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கக்கூடிய ஆட்களோட வசிச்சிருக்கீங்களா உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி? இருந்திருந்தா ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. கொஸ்டின் நம்பர் 10, உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் குடும்பத்தில் இருந்த நபர்கள் யாராவது உங்களோட 18 வயசுக்கு முன்னாடி அவங்க சிறைக்கு போயிருக்காங்களா? இம்ப்ரிசன்ட் பீப்புள் உங்கள் ஃபேமிலியில், உங்கள் வீட்டில் இருந்திருக்காங்களா? இருந்திருந்தால் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட ஏ ஸ்கோர் 0 அப்படின்னா you are the luckiest person in the world. So உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு இன்விசிபிள் பேக் பேக்கை கேரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க ரூம்குள்ளே வரும்போது ஒரு பை எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அந்த பையோட இந்த மாதிரி அட்வர்ஸ் சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த பை, இந்த கஷ்டங்கள், இந்த ஹிஸ்ட்ரியையும் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நம்ம கருணையோடையும், இன்னும் கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடையும், இன்னும் கொஞ்சம் எம்பத்தியோடையும் நம்ம நடந்துக்கலாம். இப்போ உங்களோட ஏ ஸ்கோர் 4 அண்ட் அபவ், 4க்கு மேலே மேலே போக போக, I'm so sorry, உங்களோட குழந்தை பருவம் ரொம்ப ரொம்ப கடினமானதாக தான் இருந்திருக்கும். இன்னும் டைரெக்டாக சொல்லணுன்னா, நீங்கள் ஒரு போராட்ட களத்திலிருந்து, ஒரு போர்க்களமான குடும்பத்திலேருந்து, ஒரு போர்க்களமான வீட்டிலேருந்து, உங்கள் வீடே ஒரு போர்க்களம், உங்கள் குடும்பமே ஒரு போர்க்களம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்து எழுந்து வளர்ந்து இங்கே வந்து சேர்ந்துருக்கீங்க. ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு என்னோட ரெஸ்பெக்ட், என்னோட அப்ரிஷியேஷன். நீங்களும் உங்களை அதுக்காக நீங்கள் பாராட்டிக்கோங்க. உங்கள் ஏ ஸ்கோர் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்காக வருத்தப்பட தேவையில்லை. அவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்து நான் இங்கே வந்து சேர்ந்துருக்கேனே அப்படின்னு உங்களே நீங்கள் பாராட்டிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்துக்கோங்க. உங்களே நீங்கள் love பண்ணிக்கோங்க, ஹக் பண்ணிக்கோங்க. உங்களோட அந்த சின்ன குழந்தை செல்ஃபை வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து மென்டலி ஹக் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வந்திருக்க அப்படின்னு பாராட்டிக்கோங்க. நம்ம முதல்ல பார்த்த அந்த அன்எக்ஸ்பிளைனபிள், விவரிக்க முடியாத உடல் மற்றும் மன வலிகளுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நம்மளோட இந்த அட்வர்ஸ் சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்சஸ், நம்ம வளர்ந்த இந்த சூழ்நிலை தான். அது அப்போ நடந்தது, இன்னமும் ஏன் நம்மளை அதை துரத்திட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா எக்ஸ்பீரியன்சஸுமே நம்மளோட மனதுக்குள்ள, உடலுக்குள்ள, மூளைக்குள்ள ஒரு இம்ப்ரிண்ட்னு சொல்லுவோம், இப்படி போய் பதிஞ்சிடும். ஸோ அந்த பதிந்த நினைவுகளை இன்னமும் நம்ம கேரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாமங்கிறது நம்ம இன்னைக்கு இருக்கிற நாம மட்டும் கிடையாது, நாமங்கிறது நம்மளோட பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே, பிறந்ததுல இருந்து இல்லை, பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நம்மளோட ஹிஸ்ட்ரி, அதெல்லாம் சேர்ந்த அந்த அனுபவங்களின் பதிவு தான் நாம. ஸோ இந்த அனுபவங்கள் வந்து நம்ம மேலே ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்துல இருந்து தான் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் அல்லது சந்தோஷங்கள் எல்லாமே நடக்குது, எல்லாமே கிடைக்குது நம்மளுக்கு. இன்னும் சொல்லணும்னா, ஏன் எனக்கு காரணம் இல்லாமல் கோவம் வருது, ஏன் எனக்கு பயம் வருது, ஏன் எனக்கு ஒரு செல்ஃப் டவுட் இருக்குது, ஏன் எனக்கு பதட்டம் இருக்குது, ஏன் எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஏன் எனக்கு தூக்கத்தில் பயங்கரமான கனவுகள்லாம் வருது அப்படின்னு சொன்னால், உங்களோட மனமும் உடலும் அந்த கண்ணுக்கு தெரியாத சின்ன வயசு எதிரியோட இன்னமும் போராடிக்கிட்டு இருக்கு. எப்போ அந்த எதிரி திரும்பி வந்துருவானோ அப்படின்னு தன்னையும் தன்னோட உயிரையும் உடலையும் காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு முயற்சியில உங்க மனம் எப்பொழுதும் ஒரு விழிப்பு நிலையிலே இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு சின்ன விஷயத்தை பார்த்த உடனே இந்த பர்சன் மேல நம்மளுக்கு கோவம் வரல. அந்த சின்ன வயசுல நம்மளுக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி இருந்தாங்கல்ல, அந்த எதிரி திரும்பி இவன் மூலமா வந்துட்டானோ, திரும்பி வந்துருவானோ அப்படிங்கிற பதட்டத்துல நம்மளுக்கு கோவம் வருது. ஸோ நாம போராடிக்கிட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு எதிரியோடையும் இல்லை, கண்ணுக்கு தெரியாத அந்த ஆழ்மன எதிரியோட. ஸோ இதோட ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்றேனே. நம்மளுக்கு இப்போ ஒரு ஹியூமிலியேஷன் நடக்குது, யாராவது நம்மளை வந்து கேவலமாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஏ ஸ்கோரில் முதல் கொஸ்டினாக பார்த்தோம், உங்கள் வீட்டு பெரியவங்க யாராவது உங்களை நீ ஒரு உதவாக்குற, நீ ஒன்றுத்துக்குமே உபயோகப்பட மாட்ட, நீ ஒரு யூஸ்லெஸ் அப்படின்லாம் திட்டியிருக்காங்களா அப்படின்னு. இப்போ யாராவது நம்மளை அப்படி திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், it's definitely a humiliation இல்லையா? உடனே நமக்கு என்ன வரும்? உடனே நம்மளுக்கு ஒரே ஒரு மன அழுத்தம், கோபம் வரும். நம்மளோட எல்லா எனர்ஜியும் அந்த பர்டிகுலர் விஷயத்து மேலேயே ஃபோக்கஸ் ஆகிடும். ஒருத்தர் நம்மளை ஹியூமிலியேட் பண்ணோடனே வேறு விஷயங்களில் நமக்கு மனசு, எனர்ஜி எதையுமே பண்ண முடியாத அளவுக்கு இது மேலேயே நம்மளுக்கு ஃபோக்கஸ் ஆகிடும் இல்லையா? ஸோ அதை பற்றி நம்ம யோசிப்போம், எப்படி இதை ரிட்டாலியேட் பண்ணுறதுன்னு நினைப்போம், கோவப்படுவோம், ஒரு பிளான் போடுவோம்.
ஏன் அதெல்லாம் பண்ணுறோன்னு கேட்டால், we have to stop them. இல்லைன்னா அவன் தொடர்ந்து என்னை ஹியூமிலியேட் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ அட் சம் பாயிண்ட் நீ இதை என்ன பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லி அவனை நான் நிறுத்தினாதான் இந்த பிரச்சனை எனக்கு தொடர்ந்து நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கலான கரெக்டான நேர்மையான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னால நம்ம கோவப்படுறோம் அவன் மேலே. இப்போ நம்மளோட எனர்ஜி மொத்தமும் அந்த ஹியூமிலியேஷன், அந்த தாக்குதலுக்கு எதிர் தாக்குதலை நடத்துறதுல தான் ஃபோக்கஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி நமக்கு இது வந்து நம்ம கரண்ட்டாக நடக்கிறத யோசிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு எளிதில் புரியுது. அதே மாதிரி நமக்கு சின்ன வயசுல நடந்த அந்த பிரச்சனைகளும் இன்னமும் நம்மளை டாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்போ யாராவது ஒருத்தர் வந்து ஒரு தப்பான வார்த்தை சொல்றாங்க, ஒரு தப்பான ஸ்மெல் வருதுன்னு கூட வச்சுக்கோங்களேன், இல்லை இது ஹியூமிலியேட் பண்ற மாதிரி அதே வார்த்தையை சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு இவங்க மேலே கோவம் வரல, நம்மளோட சைல்ட்ஹுட் எதிரி இருந்தாங்க இல்லையா, அந்த சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் அதை சொல்கிறேன், அந்த பர்டிகுலர் பர்சனை சொல்ல, அதே நிலைமை எனக்கு திரும்பி வந்துருமோ, அதே இடத்துக்கு நான் திரும்ப போயிடுவேனோ அப்படின்னு மனம் வந்து பதட்டம் அடையுது. ஸோ அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியோட போராடுறதுக்காக தன்னோட எனர்ஜி எல்லாம் ஒரே இடத்துல குவிக்குது. அதனால தான் மனப்பதட்டம், சின்ன விஷயத்துக்கு கோபமும் ஏற்படுது. உடம்பும் அதே மாதிரி தான் பண்ணுது. அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியோட போராடுறதுக்காக தன்னோட எல்லா எனர்ஜியையும் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு போர்க்களத்துல நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கு. அதனால தான் இந்த அன்எக்ஸ்பிளைனபிள் முதுகு வலி, மைக்ரேன், கால் வலி, டாக்டர்கிட்ட போனால் என்ன பிரச்சனைன்னே தெரில, ஒன்றுமே இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்கன்னு சொல்லுவார். ஆனால் இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியோட போராடுறதுக்கு உங்கள் உடம்பு எப்போ பார்த்தாலும் தயார் பண்ணி தயார் பண்ணி தயார் பண்ணி எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி எனர்ஜி ஃபோக்கஸ் ஆகுது, படியுது. அந்த மாதிரி எப்போவுமே ஒரு போர்க்களத்தில் உங்கள் உடலும் மனமும் நின்றுட்டுருக்கு. The only difference என்னன்னா, இந்த எதிரி வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. ஸோ இன்னும் சொல்ல போனால், இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, many of the psychiatric problem, அந்த காலத்தில் நம்ம வந்து சைக்காட்ரிக் ப்ராப்ளம்னு நினச்சிட்டு இருந்த நிறைய விஷயங்கள், அந்த deep obsession towards anything, obsession towards எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு ஷாப்பிங் பண்ணி பொருட்களை வாங்கி குவிக்கிறது, இல்லை யாராவது ஒரு மனிதர் மேலே போய் அப்சஷனாக அப்படி ஒரு பயங்கர பொசசிவ்னஸோடு போய் ஒட்டிக்கிறது, இந்த மாதிரி எந்த விதமான அப்சஷனும் கூட ஒரு இந்த பிரச்சனை, இந்த எதிரியோட நம்ம போராட்டம் நடத்திட்டு இருக்கோமே, இந்த போராட்டத்தோட நம்ம யூஸ் பண்ற ஒரு சர்வைவல் டூல் தான். ஏன் அவ்வளோ அப்சஷன் வருதுன்னா, இந்த உள்ளுக்குள்ள இந்த எதிரியிலிருந்து மனசை வேற எங்கேயோ கொண்டு போய் வைக்க நினைக்கிறோம். It's a distraction from this enemy. So அதனால தான் சைல்ட்ஹுட் உங்களோட ஏ ஸ்கோர் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த அப்சஷன் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
அதே மாதிரி ஒரு கம்பல்சிவ் பிஹேவியர் வருது, பேனிக் அட்டாக் வருது, ஒரு செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர்குள்ளே போய்க்கிறது, கையை கட் பண்ணிக்கிறது, இல்லை ஏதாவது ட்ரக் எடுத்துக்கிறது, இல்லை ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது, இல்லை ஒரு அட்டாச்மெண்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய கணவர் அல்லது மனைவியோட உங்களால் ஒரு சந்தோஷமான ஒரு இன்டிமேட்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியாமல் இருக்கிறது, உங்கள் குழந்தைங்களோட உங்களால் ஒரு கோபம் இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் ஒரு ஹாப்பியாக ரொம்ப நேரம் இருக்க முடியாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையும் ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளமாக ஒரு காலத்தில் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம என்ன தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னா, இது எல்லாமே post traumatic stress response, post traumatic stress disorder இல்லை, அது ஒரு டிஸார்டர் இல்லை, அது ஒரு பர்மனெண்ட்டான ப்ராப்ளம் இல்லை. எப்பயோ நடந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனுக்கு இப்போ உங்கள் பாடி ரெஸ்பாண்ட் பண்ணுது. இப்போவும் உங்களால் உங்கள் கணவரையோ அல்லது மனைவியையோ ஒரு பாதுகாப்பான துணையாக பார்க்க முடியல. ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே அப்படி பதிஞ்சிருக்கு. இந்த சைல்ட்ஹுட்டில் நடந்த விஷயங்கள் வந்து நான் ஒரு ஒர்த்லெஸ் ஆளோ, அவங்க சொன்னது உண்மைதானோ, அப்படிப்பட்ட ஒர்த்லெஸ் ஆள் மேலே இவங்க எப்படி நல்லா அன்பு காட்டுறாங்க அப்படின்னு அவங்க மேலே நம்மளுக்கு ஒரு பூரணமாக நம்மளை அவங்க கிட்ட ஒப்படைக்க முடியல. அந்த ஒரு மன வருத்தம் இருக்குது. ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணிடுறவங்கலாம் இருக்காங்கல்ல, அவங்களோட ஏ ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம அவங்க மேலே அதுக்காக கோவப்படுவோம். உண்மையிலே நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணணும். அவங்களோட ஏ ஸ்கோரை குறையறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணாதான் அந்த ஒரு பயத்துலேருந்து அந்த பதட்டத்துலேருந்து அவங்களால வெளியில் வர முடியும். இந்த அட்டாச்மெண்ட் ப்ராப்ளம்னு சொல்லுவோம் சைக்காட்ரியில், அதுலேருந்து அவங்களால வெளியில் வர முடியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த attachment problem, compulsive behaviours, obsessive behaviours, self destructive behaviour, இது எல்லாமே நம்மளுடைய மனம் யூஸ் பண்ணுற ஒரு சர்வைவல் டூல், ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த எதிரியை அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த எதிரி எனக்கு பதட்டத்தை கொடுக்குறான், அப்போ அந்த பதட்டத்துலேருந்து நான் வெளியில் ஏதோ ஒரு விஷயத்தை போய் நான் அப்சசிவாக போய் அட்டாச் ஆகிடுறேன்னா இந்த பதட்டம் எனக்கு இதில் என்னோடய ஃபோக்கஸ் இல்லை. ஸோ என் ஃபோக்கஸை நான் வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறேன். அதனால தான் அப்சசிவ் கம்பல்சிவ் பிஹேவியர்ஸ்லாம் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட் ப்ராப்ளம்ஸும் அதனால தான் வருது. ஸோ டவுன் the line இந்த அக்ரெஷன், அரகன்ஸ், ஆங்கர், இதெல்லாமே ஒரு நம்மளுக்கு அது இன்னொருத்தர் அந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுக்கு அது பிடிக்கிறதில்ல, அது ஓகே. இருந்தாலும் அதை அவங்க ஒரு டவுன் the line இதை டெவலப் பண்ணியிருக்காங்க ஒரு சர்வைவல் டூலாக, ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியோட போராடுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக டெவலப் பண்ணியிருக்காங்க.
நாமளும் அப்படி தான் டெவலப் பண்ணியிருக்கோம். நம்மளோட ஏஸ் ஸ்கோர் அதிகமாக இருந்தால் அந்த இனம் புரியாத பயம், பதட்டம், ஒருத்தர் இந்த மாதிரி போயிடுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி போயிடுவாங்க. இந்த எக்ஸ்ட்ரீம் ஆங்கர், அரகன்ஸ், அந்த எக்ஸ்ட்ரீம், இல்லைன்னா எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் வெக்கப்படுறது, ஷையாக இருக்கிறது, ஒரு ஷெல்லுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறது, இந்த எக்ஸ்ட்ரீம். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது ஏஸ் ஸ்கோர் அதிகமாக இருக்கவங்க. சரி இருக்கட்டும்ங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அதுக்கு? ஸோ இப்போ அதுக்கான நம்மளுக்கான தீர்வு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தீர்வு என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லிட்டில் பிட் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாலிடான எவிடன்ஸ், இன்னும் உங்களுக்கு புரிதல் ஏற்படுறதுக்காக நான் ஒரு 3 கேசஸ் பற்றி சொல்ல போகிறேன். 3 நிஜ கதைகள், கதையில் நிஜமாலே நடந்த விஷயம், 3 பேரோட ஸ்டோரிஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஒருத்தர் 10 லட்ச ரூபா போட்டு.